Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கதிர் டிரைவர் வேலைக்கு போகிற விஷயம் பாண்டியனுக்கு தெரிஞ்சதுமே கோமதி கிட்ட போயிட்டு, கோமதி இனிமே கதிர் எந்த வேலைக்கும் போக வேணாம், ஒழுங்கா காலேஜுக்கு மட்டும் போக சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி கதிர் கிட்ட போயிட்டு, டே கதிர், உன்னுடைய அப்பா நீ வேலைக்கு போக வேணான்னு சொல்லிட்டாங்கடா, இனிமே நீ காலேஜுக்கு மட்டும் போடா, எப்பயாச்சும் நீ கடையில் போயிட்டு வேலை செய்டா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, அம்மா என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க, நான் அப்பா கிட்ட போன மாதம் சம்பள காசு கம்மியாக கொடுத்ததுக்கே அப்பா இருந்துட்டு உன்னால் இவ்வளோதான் சமாளிக்க முடிஞ்சுதா அப்படின்னு என்ன பார்த்து கேள்வி கேட்டாங்கம்மா. இந்த மாதம் நான் அதிகமாக காசு கொடுக்கணும் அப்பா கையில், அதுக்காக தான்மா நான் நைட்டும் பகலும் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ கோமதி பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் போன மாதமே கதிர் பணம் கம்மியாக கொடுத்ததுக்கு திட்டினீங்க இல்லையா, அதனால தான் இப்போ கதிர் டிரைவர் வேலைக்கும் போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாண்டியன் கதிரை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.